உழவை தேடி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, வட்டவாடான்ற ஊரில் வசிக்கும் முரளி அவர்களுடைய ஸ்ட்ராபெரி தோட்டத்தையும் மற்றும் அவருடைய அனுபவத்தையும் பார்க்கலாம் வாங்க.
வணக்கம், என் பேர் முரளி. ஏறக்குறைய ஒரு 30 வருஷமாக நான் வந்து இந்த விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு முன்னாடி எங்கள் அப்பா, எங்கள் தாத்தா எல்லாமே சொல்லப்போனால் இங்கே விவசாயம்தான். இந்த கேரளத்தில் ஏற்ற ஒரு கடைக்கோடி கிராமத்தில் நாங்கள் இருக்கோம். கடைக்கோடி கிராமத்தில் நாங்கள் கேரளா பிரிச்சுங்க. நாங்கள் ஆனால் பேசுகிறது எல்லாமே தமிழ். விவசாய தொழில் தான் எங்களுக்கு மெயினானது. ஆரம்ப காலத்தில் ஏறக்குறைய ஒரு 60 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே நல்ல ஒரு தண்ணி இதெல்லாம் இருந்தது சமயத்தில் நெல், கேப்பை, கோதுமை இந்த மாதிரி விவசாயங்கள் இருந்துச்சு. அதுக்கெல்லாம் கொஞ்சம் தண்ணி குறையிற சமயத்தில் மறுபடி புழுத்தைலம், காப்பி, வாழை இந்த மாதிரி விவசாயங்கள் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ அதெல்லாம் முடிஞ்ச பிறகு எங்களோட வந்து அதுவுமே கொஞ்சம் தண்ணிகள் ஆட்டோமேட்டிக்காக குறையிற நேரத்தில் வேறு இப்போ இயற்கையாக இந்த மாதிரி விவசாயத்துக்கு வந்தோம். உருளைக்கிழங்கு, காரட்டு, கோஸு, வெள்ளைப்பூண்டு, பீன்ஸில் ஒரு 5-6 வெரைட்டி பீன்ஸுங்க நாங்கள் பண்ணுறோம். முருங்கை beans, soya beans, butter beans, இப்படி ஒரு 5-6 வெரைட்டி, செலெக்ஷன் பீன்ஸு, இப்படி ஒரு 5-6 வெரைட்டி. இப்போ அது இல்லாமல் இப்போ ஏறக்குறைய இந்த டிசம்பர் டு மே வந்து இந்த ஸ்ட்ராபெரிக்கு ஒரு நல்ல சீசன் நினச்சிட்டு இந்த ஒரு 5 வருஷமாக நாங்கள் இந்த ஸ்ட்ராபெரி விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஸ்ட்ராபெரி வந்து நிலத்தை உழவெல்லாம் அடித்து போட்டு நாங்கள் வந்து மாடு வச்சு தான் உழவெல்லாம் அடிப்போம். உழவு அடித்து இதை வந்து இந்த ஸ்ட்ராபெரி வந்து இந்த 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 மாதிரி சமயத்தில் வந்து எங்களுக்கு வந்து மழை கூடுதல் கிடைக்காது. மழையை நம்பி தான் கூடுதல் நாங்கள் விவசாயம். இந்த செக்டாம்பு தண்ணி இந்த மாதிரி வசதிகள் கூடுதல் இல்லாதனால இந்த ஸ்ட்ராபெரியில் கொஞ்சம் லாபம் இருக்குன்னு ஆனோன்னா இந்த மாதிரி இந்த ஸ்ட்ராபெரி விவசாயத்தில் எங்களுக்கு கொஞ்சம் லாபம் கிடைச்சிது. இப்படி பெண்டு போட்டு மாட்டில் உழவடித்து சாணி போட்டு இந்த மாதிரி ஒரு விவசாயத்துக்கு இப்போ நாங்கள் வந்திருக்கோம். சர்வசாதாரணமாக இது டிசம்பர் டு மே வரைக்கும் நல்ல சீசனாக இருக்கும் ஸ்ட்ராபெரி. போன வருஷமும் நல்ல சீசனாக தான் இருந்துச்சு. இந்த வருஷம் இந்த ஏப்ரலே கொஞ்சம் எல்லாருக்குமே நாங்கள் வாங்கி வச்சிருந்த நாற்று மோசமாக அல்லது இயற்கை ஏதாவது மோசம் பண்ணுச்சுன்னு தெரியல, நாற்றுகள் கொஞ்சம் மோசமாயிருச்சு. இல்லைன்னா போன வருஷம் எங்களுக்கு மே வரைக்கும் நல்ல பழம் இருந்துச்சு. இந்த வருஷம் கொஞ்சம் ஏப்ரலே பழங்கள் குறைஞ்சிருச்சு. இந்த நாற்று வந்து பூனேலேருந்து வாங்குறோம். ஒரு இங்கேருந்து ஒரு ஏஜென்ட் மாதிரி வர்றாங்க, கொண்டு வர்றாங்க. மேக்ஸிமம் ஒரு நாற்று வந்து 13 ரூபா 15 ரூபா ரேட்டுக்கு நாங்கள் வாங்கி வைக்கிறோம். இப்போ இந்த நிலம் இருக்கிற இப்போ சர்வசாதாரணம் இது ஒரு 5 சென்ட்டுக்குள்ள இடம். இதில் வந்து நான் வந்து ஒரு 600 நாற்று பண்ணியிருக்கேன். ஆனால் இன்னையும் கூட கொஞ்சம் நெருங்கினா ஒரு 800 நாற்று வரைக்கும் வைக்கலாம். இப்போ மேலே ஒரு பெரிய ஃபார்மில் பார்க்கும்போது அவங்க போட்டுக்கிறத பார்க்கும்போது இதில் ஒரு 800 நாற்றை வைக்கலாம். ஒரு 5 சென்ட் இடத்துல ஒரு 800 நாற்று வைக்கலாம். இதில் லேசாக வச்சாலும் இதில் வந்து இதுக்குன்னு ஒரு முதல் முடக்கம்னு கிடைச்சது வந்து ஒரு 13,000 ரூபா.
முதல்ல முடக்கம், அதாவது நாற்று, இந்த பாய், வேலை கூலி, லேபர் கூலி எல்லாம் சேர்த்து வந்து எங்களுக்கு ஒரு 13,000 ரூபா ஆகிப்போச்சு. அதில் வந்து எங்களுக்கு இந்த கிருஷி வகுப்பு மூலிமா, விவசாய அலுவலகத்தின் மூலிமா கொஞ்சம் சப்சிடி கிடச்சிது. சப்சிடி ஒரு 10 ரூபா வரைக்கும் அதுவும் கிடச்சிது. அது இல்லாமல் எங்களுக்கு ஈல்டுன்னு கிடச்சிக்கிட்டால் இந்த ஒரு 5 சென்டில் லேசாக வச்சாலும் இப்போ எங்களுக்கு குறைஞ்ச வருமானம் வச்சாலும் ஒரு 30,000 வரைக்கும் வருமானம் கிடச்சிருக்கு. மாதத்துக்கு 10 ரூபா வச்சு ஒரு 30,000 ரூபா வரைக்கும் இப்போ எடுத்திருக்கோம். மண் அது இங்கே நாங்கள் வந்து இந்த கிருஷி மூலியம் மண் பரிசோதனைக்கு எதுவுமே நாங்கள் செய்யலை. எப்போவுமே உள்ள நார்மல் ஒன்று மாட்டை உழவடித்து பிறகு இந்த ஒரு மாதிரி கட்டிகள் கூடுதல்னு டில்லர் வச்சு உழவடிச்சுட்டு மறுபடியும் பெண்டு ஏற்றி இந்த பாய் விரித்து நாற்று வைக்கிறது. இந்த பாய் கண்டிப்பாக நான் யூஸ் பண்ண எதுக்குன்னா வந்து இந்த பழம் வந்து மண்ணில் போட்டால் அழுகி போயிடும், டேமேஜ் கூடுதலாகும். பின்ன இந்த நாற்று இல்லாத கூடுதல் களைகள் ஏறும். அப்போ இந்த களைகள் ஏறாத அளவுக்காக வேண்டி நாங்கள் இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவரிங் பண்ணி செய்கிறோம். தண்ணி வந்து இப்போ நாங்கள் கொடுத்துக்கிறது இந்த ஸ்ப்ரிங்க்லர் தண்ணி தான். பைப்புலேருந்து ஸ்ப்ரிங்க்லர் அல்லது ஓசை வச்சு இப்படி அடிக்கிற தண்ணி தான். அது இல்லாமல் ட்ரிப்பு எஜுகேஷன் வச்சு செஞ்சோம்னா இதை காட்டிலும் நல்லா ஈல்டு கிடைக்கும்னு நாங்கள் ஒரு நம்பிக்கையாக இருக்குது. நீ அடுத்து செய்கிறதா இருந்தால் ட்ரிப் வச்சு செய்யணும். சப்சிடி இப்போ விவசாய அலுவலகத்துலேருந்து ஒரு 10,000 ரூபா வரைக்கும் கிடச்சிருக்கு. 13,000 ரூபா நாங்கள் முடக்கியிருக்கோம், ஒரு 10,000 ரூபா எங்களுக்கு கிடச்சிருக்கு. இது மேக்ஸிமம் இதுக்கு வந்து எனி டைம் தண்ணி வேணும். ஒரு 2 நேரம், அதை காலையில் சாயந்தரம் இந்த மாதிரி வெயில் உள்ள சமயத்துலலாம் 2 நேரம், காலையிலையும் தண்ணி வேணும், சாயந்தரமும் தண்ணி வேணும், 2 நேரம் தண்ணி வேணும். அதான் இப்போ போன வருஷம் வந்த இதில் வந்து எங்களுக்கு கொஞ்சம் ஈல்டு கூடுதலாக இருந்துச்சு. பழம் ஒரு வருஷம் வரைக்கும் நாற்று நின்னது. இந்த வருஷம் நாற்றோட நிதி என்னன்னு தெரியல எங்களுக்கு. இப்போ ஒரு 6 மாதத்துல இந்த நாற்றுல இப்போ காஞ்சி போயிடுச்சு. இப்போ இதை நாங்கள் இப்போ ஒரு மெயின்டெனன்ஸ் பண்ணால் தான் இந்த அளவுக்கு நாங்கள் ஒரு பச்சையாக வச்சிருக்கோம். இப்போ நிறைய இடத்துல நாற்று பூரா காஞ்சி போயிருக்கு. பிரச்சனை வந்து இது வந்து மெயின் காரியம், மழைன்னு வந்துட்டால் இந்த பழத்தில் வந்து கேடு, பழங்கள் ஒரு மாதிரியாக ஒரு விண்டு பழம் அழுகி டேமேஜ் ஆகிக்கிறோம். அது இல்லாமல் இருந்தால் இப்படி ஒரு மாதிரி தண்ணி அடிச்சுக்கிட்டு இருந்தோம்னா தண்ணி அடித்து வெயிலில் உள்ள சமயம் இருந்தால் பழம் நல்லாயிருக்கும். அதில் வந்து இப்போ நாங்கள் ஸ்ட்ராபெரியில் வந்து எங்களுக்கு ஃபஸ்ட்டு குவாலிட்டி உள்ள பழத்தை பூரா இப்படி வர்ற கெஸ்ட்டுகளுக்கு, வர்ற டூரிஸ்ட்டுகளுக்கு கொடுத்துருவோம். இதில் கொஞ்சம் மழையில் கொஞ்சம் டேமேஜ் இந்த மாதிரி ஆகுறது பழங்களை செகண்ட் குவாலிட்டிவை ஜாமாவும் பின்ன ஒயின் அது வந்து புளிக்க வச்சு ஒயினாவும் அப்படி நாங்கள் யூஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதுதான் ஸ்ட்ராபெரியோட பூ, ஸ்ட்ராபெரியோட காய். இந்த காய் ஆகி இன்னும் ஒரு வாரம் ஆகும்போது பெருசாகும். பெருசாகிட்டு பழுக்க தொடங்கிடும். ஃபஸ்ட்டு ஆரம்பம் சின்னதாக இருக்கும், அதை கட்டு கொஞ்சம் பெருசு பூ, இது அதை கட்டு கொஞ்சம் பெருசு, இப்படியா. அதான் சீசன் வந்து இப்போ நாற்று வச்சாச்சுன்னா 3 மாதத்துலேருந்து அறுவடை செய்யலாம். மேக்ஸிமம் மழை இல்லாமல் இருந்தால் 3 மாதத்துக்கு ஒரு தடவை பழம் எடுக்கிறதுக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் டெய்லியும் பழம் எடுத்துக்கிட்டே இருக்கலாம். அது இந்த மாதிரி கிளைமேட் வந்து வெயிலாக இருக்கணும். மழையாக இருந்துச்சுன்னா பழம் பூரா டேமேஜ் ஆகிரும், பழம் உடனடியாக பழுக்காது. இப்போ நேற்று இந்த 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 5 சென்ட்டுக்குள்ள நேற்று ஒரு கிலோ பழம் எடுத்தோம். 1 கிலோ பழம் தான் எடுத்துருக்குது. இன்றைக்கி மறுபடி வெயில் கொஞ்சம் நேற்று கொஞ்சம் குறவாக இருந்ததுனால பழம் சரி பழுக்கலை. ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஸ்ட்ராபெரி கொஞ்சம் போட்டிருந்தேன். அன்னைக்கு விலை வந்து வெறும் 60 ரூபா தான். அப்போ அன்னைக்கு இது பெரிய ஒரு இதாக தெரியல, இது ரொம்ப ஒரு விவசாயத்தில் பையன் நஷ்டம்ட்டு இது விட்டாச்சு. மறுபடியும் இந்த 2 வருஷமாக தான் மீண்டும் இந்த விவசாயத்துங்க இந்த 2 வருஷத்துக்கு இது வரணும். இந்த 5 வருஷமாக இந்த டூரிஸ்ட்டுகள் வந்து இந்த பழங்களை விருப்பப்பட்டு வாங்குறதுனால கொஞ்சம் லாபம் கிடைக்குது, ஸ்ட்ராபெரி லாபம் கிடைக்குது. ஃபஸ்ட்லேருந்து அதே மாதிரி தான், இதே மாதிரி மண்ணை உழவடிக்கணும், இதே மாதிரி இந்த எண்ணெய் கட்டது ஸ்ப்ரிங்க்லர் ட்ரிப்பு அந்த மாதிரி உள்ள காரியங்கள் செய்யணும். மண்ணுக்கு தேவையான நல்ல நீங்கள் சொன்னது மாதிரி மண் பரிசோதனை செய்து என்ன இந்த மண்ணுக்கு குறைவான சத்து இருக்கணும், அதுக்கான உரங்களை போடணும். போட்டு இதே மாதிரி நர்சரி இது பூனையிலேருந்து தை வாங்கி வந்து வைக்கணும். மார்க்கெட்டிங்னு பார்த்தீங்கன்னா அதாவது இப்போ வந்து டிமாண்டாக இருக்குது. இந்த 2 மாதத்துக்கு முன்னாடி எங்களுக்கு நல்ல பழம் உள்ள சமயத்தில் எங்களுக்கு வந்து இந்த கெஸ்ட்டுகள் வர்றது ரொம்ப குறவாகி போச்சு. அந்த சமயத்தில் எங்களுக்கு ரொம்ப குறை, அதாவது இன்றைக்கி 300 ரூபா வரைக்கும் நாங்கள் பழம் கொடுக்க வேண்டிய ஒரு காலகட்டம் ஆயிடுச்சு. ஆனால் இன்றைக்கி இப்போ எங்கள்கிட்டே ஃபார்மில் ஒரு பக்கத்து ஃபார்மில் வாங்கினோம்னாலும் எங்களுக்கு 400 ரூபா ஆயிடுது. நாங்கள் சேல்ஸும் பண்ண மறுபடியும் 600 ரூபாய்க்காவது சேல்ஸும் பண்ணால் தான் எங்களுக்கு முதலாகும். அப்போ மேக்ஸிமம் எங்களுக்கு ஒரு 500 விலையாவது எப்போவுமே நிற்கணும். இப்போ இந்த கெஸ்ட்டுகள் வராத சமயத்தில் இருக்கிற சமயத்தில் எங்களுக்கு இந்த கோர்ட்டிக்குறப்போ அல்லது ஏதாவது அந்த விவசாய அலுவலகத்தில் தான் இந்த பழத்தை வாங்கி ஏதாவது பண்ணாங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் லாபகரமாக இருக்கும். அல்லாமல் கெஸ்ட்டுகள் வர்ற சமயத்தில் லாபம் தான், வரலன்னா எங்களுக்கு கஷ்டம்தான். இந்த 2 மாதத்துக்கு முன்னாடி இருந்த கூடுதல் பழம் இருந்துச்சு. அந்த சமயத்துலலாம் கெஸ்ட்டுகளே இல்லை. அப்போல்லாம் ஃபுல்லாக ஜாமும் இந்த ஒயின் இந்த மாதிரி காரியத்தில் தான் போட்டோம். ஒயின் வந்து ஒரு லிட்டரு 300 ரூபா வச்சு கொடுப்போம். ஜாமு வந்து 150 ரூபாய்க்கு கொடுப்போம். மெயின்டெனன்ஸ் காலையில் வந்தோம்னா பார்த்துட்டு தண்ணி அடிப்போம், மேக்ஸிமம் தண்ணி அடிப்போம். பின்ன 1 2 களைகள் இருந்துச்சுன்னா களைகள் எடுப்போம். பின்ன பழம் பழுத்துருச்சுன்னா பழத்தை எடுக்க வேண்டியது வரும். பழத்தை எடுத்து அதோட கெஸ்ட்டுகளுக்கு அப்படி இந்த முன்னாடி பக்கத்தில் வீட்டு பக்கத்தில் ஒரு ஷாப் சின்ன ஒரு கடை போட்டிருக்கோம். அந்த கடையில் போய் வச்சுட்டு சேல்ஸ் பண்ணணும். இதான் ஸ்ட்ராபெரி ஜாமுன்னு சொல்லக்கூடியது. இது வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டி பழம் போட்டு நாங்கள் சேல்ஸ்ன்னு கொடுத்துருவோம். அது போக செகண்ட் குவாலிட்டி பழத்தை ஒரு நார்மலான சூடு, ஒரு இளஞ்சூட்டில் பழத்தை போட்டு அதோட தேன் மிக்சடு பண்ணி அப்படியே அந்த நேரத்தில் இந்த பருப்பு கடையிறது மாதிரி அப்படியே கடைஞ்சி எடுப்போம். கடைஞ்சி பின்ன இந்த மிக்சி அதை வச்செல்லாம் அடிக்க மாட்டோம். அந்த மாதிரி கடைஞ்சி எடுத்து இளஞ்சூட்லேயே தான் செய்வோம். எடுத்துகிட்டு கடைசியில் வந்து இது வந்து கெட்டு போகாமல் இருக்கிற வேண்டி லேசாக இந்த எலுமிச்சம்பழத்தோட சாறை மேலாக லைட்டாக புழிஞ்சு விடுவோம். அப்படி உண்டாக்குறது தான் ஜாம்.